திருமணம் ஆனவர்கள், திருமணம் ஆகாத பெண்கள் எல்லாத்துக்குமான ஒரு சர்ப்ரைஸ். என்ன விஷயம் சொல்ல போறேன் அப்படின்னா, ஒண்ணு வந்து தை திருநாளை முன்னிட்டு அனைத்து வீடுகளிலுமே ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். அது வந்து ஒரு நடைமுறையான ஒரு விஷயம், அது சொல்ல போறேன். அதுக்கடுத்து அந்த ஊர்ல இல்லாத ஊரே இருக்காது, அந்த பூக்கள் இல்லாத ஊரே இருக்காது, அதனால அதை சொல்ல போறேன். அதுக்கடுத்து ஒரு விஷயம், அது நம்ம ஊர்ல ஒரு ஊர்ல அந்த விஷயம் இல்லைனாலே அது நல்லா இருக்காது, அது வந்து ஒரு மருத்துவமான ஒரு விஷயம், அதையும் நான் சொல்ல போறேன். அதுக்கடுத்து இதுவரையிலும் நீங்க வாழ்ந்ததிலேயே நீங்க கண்காணாத, நீங்க பார்க்காத ஒரு பொருள் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பா இருக்கும். ஒரு சில வீடுகள்ல இருக்கும். அது வந்து இனிமேதான் நீங்க அவசரப்பட்டு தேட போறீங்க. அதே மாதிரி இன்னொரு பொருள், எப்பவுமே ஒரு விஷயம் ஒரு தேவையான ஒரு விஷயம்தான், தேவைக்கு மட்டும் அயலூருக்கு போகாம ரெடியா நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் பத்தி சொல்ல போறேன். அது வந்து எப்பவுமே தயாரா இருக்கணும். ஒரு அவசரத்துக்கு தேவை, தேவைக்காக நம்ம இங்கே கொடுக்கறதுக்கு அங்க போய் அலைஞ்சி அதை எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம், அதை நான் உடனே சொல்ல போறேன். என்னென்ன விஷயங்களுக்கு நான் இப்ப சொல்றேன். டைம் எப்படின்னா, எப்பனாலும் சரி முதல் ரெண்டு நபர்களுக்கு பரிசு நிச்சயம். என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்லுவேன். பெண்களுக்கு மட்டும்தான். சில விஷயம் இருக்காது, இல்லைனாலும் பக்கத்து வீட்டுல வாங்கிக்கிடலாம். கடனுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்கும். மதிப்பில்லாத ஒரு விஷயத்துக்கு பக்கத்துல கடன் வாங்கினாலுமே மதிப்பான பொருள் கிடைக்க போகுது. என்ன அப்படிங்கறத நான் இப்ப அறிவிக்கேன். பெண்கள் எல்லாருமே வீட்டுக்கு போறவங்க சரி, ஆனா தயாரா இருங்க, ரைட்டா? வீட்டுல இருந்தாலும் சரி, இப்ப போனாலும் எடுத்துக்கலாம். என்னென்ன பொருள் நான் சொல்றேன், ரெடியா இருக்கீங்களா? முதல்ல வரக்கூடிய ரெண்டு நபர்கள் தாராளமா போட்டி நடக்கும்போது வந்துடலாம். என்னென்ன பொருள் அப்படின்னா, அவிச்ச பனங்கிழங்கு ஒரு பீஸ், அவிச்ச கன பனங்கிழங்கு ஒண்ணு, செம்பருத்தி பூ ஒண்ணு, வெத்திலை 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 ஒண்ணு, இதுவரையிலும் செல்லாத அணா ஐம்பது பைசாவை தவிர அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆவாத அணா ஒண்ணு, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொண்டு வர பெண்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வேணும். நான் சொன்ன மாதிரி ஆதார் கார்டு வந்து வேணும்னா போய் கடையில போய் எடுக்க போவீங்க, ரெடியா இருக்கணும். இதெல்லாம் தேவையான ஒரு விஷயம். எந்த ஒரு பொருளோட எவிடன்ஸும் ஆதார் வந்து கண்டிப்பா ஒரு வீட்டுல இருக்கணும். அதனால ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருக்கணும் கண்டிப்பா. செல்லாத அணாக்கள் தேடி எடுத்துருங்க. வெற்றிலை நம்ம ஊர்ல இல்லாம இல்லவே இல்ல. செம்பருத்தி பூ நாலு வீட்டுக்கு ஒரு வீட்லயாவது இருக்கும். பனங்கிழங்கு பொங்கல்னா பனங்கிழங்கு இல்லாம இருக்காது, கண்டிப்பா அவிச்சு வீட்டுல கிடக்கும், எடுத்துட்டு வந்துருங்க. கொண்டு வர முதல் இரண்டு நபர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படும். என்னென்ன பரிசு அப்படின்னு சொல்லிடுறேன், பரிசையும் பார்த்துருங்க. ஒரு அழகிய மிளகு வைக்கக்கூடிய டப்பா, சின்ன சின்ன மசாலா பொடிகள் வைக்கக்கூடிய டப்பா, அறுநூறு ரூபாய் மதிப்புடைய டப்பா முதல் பரிசு. ஒரே ஒரு பொருள் இல்ல, எல்லா பொருளும் வரணும், எல்லாமே கொண்டு வரணும். பனங்கிழங்கு, வெத்தலை, செம்பருத்தி பூ, செல்லாத ஐம்பது ஐம்பது பைசாவை தவிர செல்லாத இருபத்தைந்து பைசா, பத்து பைசா, ஐந்து பைசா, அந்த மாதிரி செல்லாத ஆனா ஒண்ணு அவங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ். நீங்க வரக்கூடிய பெண்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ். இவ்வளவும் முதல்ல யார் கொண்டு வருவீங்களோ முதல் ரெண்டு நபர்களுக்கு பரிசு.
ரைட், ஆண்களுக்கான செங்கல் தாங்கல் போட்டி நடைபெற இருக்கிறது. தயாரா இருக்கா? இளநீ வேணுமா இருக்கும்? நன்றி, அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ரெடியா இருக்கீங்களா? ரெடி ரெடியா இருக்கீங்களா? கண்டிப்பா ஆண்கள் கொண்டு வரக்கூடாது, பெண்கள் தான் கொண்டு வரணும். ஆதார் கார்டு நிறைய இல்ல. ஒண்ணு செம்பருத்தி பூ, வெத்தலை, பனங்கிழங்கு, செல்லாத ஆனா இந்த பனங்கிழங்கு, இசைப்பிரிய ஆதார் கார்டு, வெத்தலை வந்துருச்சு, செம்பருத்தி பூ வந்துட்டு, பத்து ரூபா சி பத்து பைசா ஆனா ஒண்ணு வந்துருச்சு. இது வந்து நான் யார்ட்டையுமே சொல்லல. ஆனா இந்த ஆனா இப்படி ஆனா மட்டும் இல்ல, எல்லாம் கொண்டு வரணும். இந்த பொண்ணு கொண்டு வந்திருக்காங்க. இதை நீங்க யாரும் கற்பனை பண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு சொல்லிட்டு யாரும் கற்பனை பண்ணக்கூடாது. நான் இப்பதான் இங்க இருந்து தான் எழுதியிருக்கேன். இந்த பிள்ளைங்கிட்ட நான் சொல்லவே இல்லை, யாரும் அப்படி நினைச்சிடக்கூடாது. ஏன்னா பக்கத்து வீடு சொல்லிட்டு அப்படின்னு யாரும் நினைச்சிடாதீங்க. நான் சொல்லவே இல்லை. கொண்டு வரவங்கள பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இசைப்பிரியா, ரெண்டாவது யாரு? என்னதுலாம் ஆதார் ஜெராக்ஸ், பனங்கிழங்கு, வெத்தலை, செம்பருத்தி பூங்க. ஆஹா, கடன் வாங்கக்கூடாது. நீங்க செம்பருத்தி கொண்டு வந்துட்டீங்கன்னா இப்போதைக்கு அவுட்டு வச்சிருங்க. உங்க பொருளை கையில வச்சுக்கோங்க. செம்பருத்தி பூவும் இருக்கணும். மறுபடியும் எடுத்துட்டு வாங்க. பனங்கிழங்கு இருக்கு. பனங்கிழங்கு முழு கிழங்கு வரணும், ஒடிச்ச கிழங்கு வரக்கூடாது. செங்கல் பொங்கு தாங்குதல் போட்டி நடுவர் ஒருத்தர் நின்று ஸ்டார்ட் பண்ணுங்க. முழு பனங்கிழங்கு ஸ்டார்ட். ஹெல்ப் பண்ணலாம், தப்பு இல்ல. பழைய செல்லாத அணாக்கள் வேணும். யாருக்கிட்டையும் கடன் வாங்காதீங்க, யாரும் கொடுத்துறாதீங்க. பழைய அணா வேணும். ஒருத்தர் வந்துட்டாங்க.